ஒரு காலத்தில் ஒரு எளிய மேய்ப்பர் புனிதராக ஆனார் என்பதை நீங்கள் நம்புவீர்களா? அவர்தான் புனித பாஸ்கல் பயலோன். ஸ்பெயின் நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். ஏழ்மைதான் வாழ்க்கை. ஆனாலும் இயேசுவுக்கான அன்பு மிகுந்தது. மேய்ச்சல் செய்தபோதே அவர் இறைவனிடம் பேசினார், திருவெண்ணையை வணங்கினார், ஜெபத்தில் இயன்றவராக இருந்தார். அவர் பள்ளிக்கூடம் போகவில்லை. ஆனால் அவர் அறிவு பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டது. அவர் எளிமையாக இருந்தார். ஆனால் அவர் உள்ளம் அழகான பரிசுத்த கோவில். பின்னர் அவர் ஒரு பிரான்சிஸ்கன் சகோதரராக ஆனார். அவர் சமையல் செய்தார், தரை துடைத்தார், ஏழைகளுக்கு உதவினார். ஆனால் அவர் வாழ்கையில் முக்கியமானது திருவருட சபை மேசைக்கு அவர் வைத்த அன்பு. அவர் திருப்பலி நேரத்தில் வானத்தை பார்த்தவர் போல் இருந்தார். அவர் சொன்னார், திருப்பலியின் மதிப்பை மக்கள் உணர்ந்தால் அவர்கள் மகிழ்ச்சியில் உயிரிழப்பார்கள். மே பதினேழு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு அன்று அவர் இறந்தார். அவரின் ஆன்மா ஒளி போல பரவியது. இன்று அவர் நமக்கு சொல்லும் செய்தி, புகழும் பணமும் தேவையில்லை. புனிதராகிவிட இயேசுவை மனதார நேசிக்க வேண்டுமே போதும்.